நான் வாழ்ந்தால் இஸ்லாம் வாழ வேண்டும். அப்படித்தானே சஹாபாக்கள் வாழ்ந்தாங்க. ஏன் அபூபக்கர் ஃபில் ஜன்னா, உமர் ஃபில் ஜன்னா, உஸ்மான் ஃபில் ஜன்னா, அலி ஃபில் ஜன்னா, தல்ஹா ஃபில் ஜன்னா, ஜுபைர் ஃபில் ஜன்னா, அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ஃபில் ஜன்னா, அபூ உபைதா இப்னு ஜர்ரா ஃபில் ஜன்னா, சயீத் இப்னு ஸைத் ஃபில் ஜன்னா ரலியல்லாஹு அன்ஹு அஜ்மஈன், பிலால், ஹந்தலா, உகாஷா, முஆவியா, சாபித் இப்னு கைஸ் இப்னு ஷம்மாஸ், உசைர் பனி அப்துல் அஷ்ஹல், அப்துல்லாஹ் இப்னு உமர், அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ், அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ், அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத், அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர், சஅத் இப்னு முஆஸ், சஅத் இப்னு ரபீ, சஅத் இப்னு உபாதா, சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அஜ்மஈன். ஒரு ஹதீஸ்ல தான் பத்து பேர், ஒரு ஹதீஸ்ல பத்து பேர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கவாதினாங்க. அது அக்கா- மேலதிகமாக சொன்ன எத்தனையோ சஹாபாக்கள் சொர்க்கவாதிகள் நேரடியாக ஹதீஸ்ல. பிலால் சொர்க்கத்தில் உங்களோட பாதரட்சையினுடைய சப்தத்தை எனக்கு முன்னால கேட்டேன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா இல்லையா? உமர் சொர்க்கத்தில் ஒரு மாளிகையை பார்த்தேன், அது உங்களுக்கு என்று சொல்லப்பட்டது, பார்த்தாங்களா இல்லையா? அன்புக்குரிய சகோதரிகளே, அப்படி என்றால் குர்ஆன் சொர்க்கத்தில் ஓதுற சத்தம் கேட்டது. ஹாரிசா இப்னு நுஅமான் தாய்க்கு பணிவிடை செய்ததனால் அந்த பாக்கியத்தை பெற்றார். எல்லாமே சஹீஹான செய்திகள். அப்ப அவங்களுக்கு அது கிடைச்சதே. அப்ப நாம் புரிந்து கொள்ள வேண்டும், வாழ்க்கையில் அவங்க வாழ்ந்தாங்க, வாழ்ந்ததனால் இந்த இஸ்லாம் வாழ்ந்தது, இந்த இஸ்லாம் மேலோங்கியது, இந்த தௌஹீத் மேலோங்கியது. சரியான கொள்கையில் அவர்கள் நிலைத்திருந்தார்கள். எல்லா துன்பங்களும் துயரங்களும் அவர்கள் சந்தித்த போராட்ட களங்கள், பத்ர் என்று, உஹத் என்று, ஹந்தக் என்று, ஹைபர் என்று, தபூக் என்று பல போராட்ட களங்கள் வாழ்க்கையில். அப்படி இருந்தும் பிலாலிடம் இருந்த நிம்மதி எங்கே நாங்கள் பெற்றுக்கொண்டோம்?